எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். தீபாவளிக்கு நிறைய விதமான ஸ்வீட்ஸ்லாம் பார்த்துட்டே இருக்கோம். சிம்பிளாக ஒரு மிக்சர் பண்ணலாங்க. வெறும் ஓமப்பொடியை மட்டும் வச்சுண்டு ஒரு மிக்சர் மாதிரியே தயார் பண்ணலாம். பூந்தி பொரிக்கணும்னு அவசியம் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான ஓமப்பொடி சேர்த்த மிக்சர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ எல்லாமே பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓமப்பொடியை மட்டுமே வச்சுட்டு ஒரு மிக்சராக செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வச்சு முதல்ல நம்ம ஓமப்பொடி பிழிஞ்சிக்கணும். இதுக்கு கொஞ்சம் ஓமம் ஃப்ளேவர் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3/4 டீஸ்பூன் ஓமத்தை கையில் நல்லா க்ரஷ் பண்ணி ஒரு சின்ன கப்பில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். அந்த தண்ணியை மட்டும் வடித்து நம்ம இந்த கடலை மாவோடு சேர்த்துக்கலாம். 1/4 கிலோ கடலை மாவை ஒரு பேசனில் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் உப்புன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 1/2 டீஸ்பூன் கம்மியாக பெருங்காயத்தூள், நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன், ஸ்பூன் அளவு பார்த்துட்டே வாங்க. முதல்ல உப்பு போட்டது வேறு ஸ்பூன், எண்ணெய் இப்போ போட்டிருக்கிறது பெரிய ஸ்பூன். நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விடணும். அந்த மாதிரி தண்ணி விடுறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த ஓமத்தை வந்து நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அந்த ஃப்ளேவர் வந்தாலே போதும். இந்த மாதிரி வடிகட்டின தண்ணி எடுத்துகிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ தேவைப்படுதோ தண்ணி கையில் கொஞ்சமாக எடுத்து தெளித்து தெளித்து பிசையணும். சப்பாத்தி மாவோட ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்க. அப்போ தான் ஓமப்பொடி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நான் எந்த அளவுக்கு தண்ணி தெளிக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உள்ளங்கையில் தண்ணியை எடுத்துட்டு தெளிக்கிறப்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதிகமாக இருந்ததுன்னா அதை அப்படியே எடுத்து கொட்டிடலாம். அதனால தான் அந்த மாதிரி கையில் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு தெளித்து தெளித்து பிசைங்க அப்படிங்கிறேன். பாருங்கள், ஓரளவு நல்லா பிசுபிசுப்பு தன்மையோடு இருக்குது. 5 நிமிஷத்தில் நல்லா அந்த கடலை மாவு ஊறிடும். திரும்பவும் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் கையில் விட்டுட்டு இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கண்டினியூஸாக நான் பிசைஞ்சிட்டே வந்தேன். எவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். புழியறதுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுப்பில் எண்ணெய் வைக்கலாம். நான் நல்ல நீளமான ஒரு முறுக்கச்சு குழா அதை எடுத்திருக்கேன். சில்வரில் ப்ரெஸ்ஸிங் டைப், அதனால் நல்லா நீளமாக நம்ம மாவை வந்து உள்ளே செட் பண்ணலாங்க. இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு செட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த முறுக்கச்சு குழாவில் ரெண்டு விதமான அச்சு இருக்குது. இடியாப்ப அச்சுன்னே வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருக்கிற அந்த நாழி வேண்டாம், கொஞ்சம் பெருசாக இருக்கிற அந்த ஓமப்பொடி அச்சை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிட்டா அந்த கடலை மாவு நல்லா ஒட்டாமல் உங்களுக்கு புழியறதுக்கு வரும். ஒரு 3/4 பகுதி அளவுக்கு நான் மாவை உள்ளே வைக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் இதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டைரெக்டாக எண்ணெயில் புளிய போகிறோம். நல்லா தாராளமாக எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். உடனே நல்லா மேலெழும்பி வருது பார்த்துங்களா. அப்போ உடனே அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம டைரெக்டாக எண்ணெயில் புளியிறப்ப ஸ்டீம் அடிக்குங்க. அந்த மாதிரி ஸ்டீம் அடிக்கிறப்ப சில பேருக்கு தீக்காயம் வரும். அதனால் இந்த மாதிரி ஓமப்பொடி புழியிறப்ப அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். அப்படியே ரவுண்டாக நம்ம மாவை கொண்டு வந்துட்டு நடுவில் அப்படியே நிறுத்திடணுங்க. அவ்வளோதான்.
பிழிஞ்சு முடித்தோடனே அப்படியே நுரைச்சி தன்மை வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நுரைப்பு தன்மையெல்லாம் அடங்கினோடனே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டப்புறமும் ஒரு 30 செகண்ட் அந்த நுரைப்பு தன்மை இருக்கும். ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த நுரைப்பு தன்மை அடங்கிடுங்க. ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுக்க 3 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த ஓமப்பொடி. இதை விட சன்னமாக வச்சுருந்தோம்னா நாழி இன்னுமே சீக்கிரம் வெந்துடும். கிறிஸ்பாக இருக்கான்னு கொஞ்சமாக எடுத்து உடச்சி பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த ஈடு நம்ம பொரித்து எடுக்கிறப்ப இன்னும் கொஞ்சம் டைம் கொடுத்துக்கலாம். 3 நிமிஷத்தில் ஒவ்வொரு ஈடும் நல்லாவே மொறுமொறுப்பாக வெந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், அடுத்த ஈடு நான் இந்த மாதிரி புழிஞ்சு எடுக்கிறேன். இதே மாதிரி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு எடுக்கணும். இந்த மாதிரி அகலமான வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் நல்லா எடுத்துட்டா தான் திருப்பி போடுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குறைச்சலாக எண்ணெய் எடுத்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஓமப்பொடி அப்படியே உடஞ்சி போயிடும். அதனால் ஓமப்பொடி ஆகட்டும் இல்லை பூந்தி பொரிக்கிறப்ப கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக தாங்க இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லா மாவையும் பொரித்து எடுக்கிறேங்க. இதை பொரித்து மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் உடனே மிக்சர் பண்ணிடலாம். இப்போ எல்லாத்தையுமே பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நல்ல ஒரு பெரிய வாணலியில் முதல்ல இதை உடச்சி போட்டுக்கலாங்க. பெரிய வாணலி எதுக்காக அப்படின்னா உங்களுக்கு வெளியே தெரிக்காமல் இருக்கும். ஒரு ஒரு ஓமப்பொடி எடுத்துகிட்டு உள்ளங்கையால் ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். அப்படியே போட்டு நொறுக்கணுன்றது கிடையாது. ஒரு முறை நல்லா ப்ரெஸ் பண்ணிங்கனாலே போதும், நல்லாவே உங்களுக்கு நல்லா தூள் தூளாக நொறுங்கிடும். ரொம்ப பொடி பொடியாக ஆக்காதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பொடி பண்ணி திரும்பவும் அதை தாம்பாளத்தில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஓமப்பொடி பொரிச்ச எண்ணெய் சூடாக இருக்குது பார்த்தீங்களா, சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு அடுத்தது நிலக்கடலையை வறுக்க போகிறோம். பச்சை நிலக்கடலையை எடுத்து நல்லா டீப் ஃப்ரை பண்ணணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க நிலக்கடலை அப்படின்னா இதை செய்யறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடியே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு வறுபடுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது எப்படி பொரிஞ்சுது அப்படின்னு பார்க்கணுன்னா நல்லா படபடன்னு வெடிக்குங்க. இந்த பச்சை நிலக்கடலை ஆயிலில் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பொரியும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டிப் பண்ணணும் எண்ணெயில். திரும்பவும் கொஞ்சம் வெளியே எடுத்து பார்க்கணும், நல்லா எல்லா நிலக்கடலையும் வெடித்து வந்திருக்கா அப்படின்னு. இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து அந்த ஓமப்பொடியிலே மாற்றி விடலாம். அதே போல் நல்லா 2 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்திருக்கேன், 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். 1/4 கிலோ கடலை மாவு எடுத்தால் இந்த அளவு சரியாக இருக்குங்க. பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு ஆயிலில் பொரிஞ்சிடும். அதனால் ரொம்ப செவக்கிற வரைக்கும் நம்ம இந்த பொட்டுக்கடலையை பொரிக்கக்கூடாதுங்க. ஓரளவுக்கு நிறம் மாற ஆரம்பித்தோடனே எடுத்து நம்ம திரும்பவும் அந்த ஓமப்பொடியிலே சேர்த்துடலாம். நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளான மிக்சர் ரெசிபிங்க. பூந்தி பொரிக்காமல் டக்குன்னு ஓமப்பொடியை மட்டும் வச்சுண்டு ஒரு மிக்சர் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலையும் நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் சேர்த்துடலாம். இப்போ அடுத்தது பெரிய வாணலியில் நம்ம ஓமப்பொடி நொறுக்கணும் இல்லையா, அந்த வாணலியில் பொரிச்ச எண்ணெயிலேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இதில் 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு அதிகமாக மிளகாத்தூள். அடுப்பை சிம் ஃப்ளேமில் வச்சுக்கணுங்க. இந்த மிளகாத்தூள்லாம் நல்லா மிக்ஸ் ஆனோடனே உடனே அடுப்பை நிறுத்திட்டு நம்ம நொறுக்கி வச்ச அந்த ஓமப்பொடி, அப்புறம் பொட்டுக்கடலை, நிலக்கடலை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ சிம்பிளாக ஒரு மிக்சர் செஞ்சாச்சு பார்த்தீங்களா.
அவசியம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தோன்னே இந்த மாதிரி ஒரு ஓமப்பொடியும் செஞ்சுட்டு இது கூட கொஞ்சம் நிலக்கடலை, பொட்டுக்கடலை உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் தாராளமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பூண்டு வேணும்னா தாராளமாக ஆயிலில் முதல்ல பூண்டை நல்லா தட்டி ஓரளவு செவக்க வறுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சப்பொடி, மிளகாத்தூள் எல்லாமே சேர்க்கலாங்க. நல்லா மொறுமொறுப்பாக ஓமப்பொடி மிக்சர் ரெடி பண்ணியாச்சு. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you viewers.